ஓகே, இப்போ கார்த்திகா சில்க்ஸுடைய முதல் தளத்தில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா அப்படியே சுடிதார் பிரிவு சூப்பராக அருமையாக பார்த்தீங்கன்னா அழகா அக்கா சிரிப்பிலே தெரியுது. நிறைய சுடிதார் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம டேலண்டான ஆளு. ரைட் ஓகே, எப்படிக்கா சுடிதார்லாம் சேல்ஸ் எப்படி ஆகிட்டு இருக்குது? ரைட் ஓகே, இது என்ன என்ன டிசைன்க்கா இதெல்லாம்? எட்டு போடணுமா? ஓ, நெட் மாடலா? ரைட் ஓகே, ஒருவேளை நான் எட்டு போடணுமோன்னு வச்சேன். ரைட் ஓகே, செமையா இருக்குது. இந்த கலெக்ஷன் இப்போ நிறைய போயிட்டு இருக்குங்களா? ரைட் ஓகே, ரேட்டும் கம்மியாக தான் இருக்கு இல்லையா? சரி ரைட் ஓகே. அம்மா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் சுப்புலட்சுமி.
சுப்புலட்சுமி. ரைட் ஓகே, சுப்புலட்சுமிக்கு கார்த்திகா சில்க்ஸ் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒருத்தவங்ககிட்ட சுப்புலட்சுமின்னு பேசணும். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கும்.
சார் வணக்கம், அப்படியே திரும்புங்க. உங்கள் பேர் sir?
S Sivaraman.
S Sivaraman. Right okay, எந்த ஊர் சார் உங்களுக்கு?
இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான். ரைட் ஓகே.
ஆமாம்.
அம்மா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
பிரியா.
பிரியா, எந்த ஊர்?
இந்த ஊர் தான்.
உங்கள் பேர்?
அஜித்.
அஜித். நல்லா இருக்கீங்களா அஜித்? என்ன படிக்கிறீங்க?
10th.
Deepavali வாழ்த்துக்கள். ஓகே, இந்த தீபாவளிக்கு கார்த்திகா சில்க்ஸ் ஏன் வந்தீங்க திடீர்னு? இது ட்ரெஸ் எடுக்க தானா?
ட்ரெஸ் எடுக்க.
கார்த்திகா சில்க்ஸ் ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்காரு. இது ஒரு கேள்வியா அப்படின்னு கேட்க தோணுது. ரைட் ஓகே, எந்த ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கீங்க?
பிடிச்சதே எடுத்து.
பிடிச்சது எடுத்துறீங்க. ரைட் ஓகே, அப்போ பாப்பாவுக்கு சுடிதார் எடுக்கிறீங்களா? ரைட் ஓகே, எப்படிமா சுடிதார்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? ரைட் ஓகே, சூப்பரான ட்ரெஸ் எடுங்க. ரைட் ஓகே, சொல்லுங்க சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகா சில்க்ஸ் அப்படின்னா என்ன மக்கள் மத்தியில் என்ன எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா சவுளிகள் நல்லா தரமாக இருக்குது.
நல்லா தரமாக இருக்கு. ரைட், ரேட்டு ரொம்ப குறைவாக இருக்கு.
அடுத்து ரேட்டு கம்மியாக இருக்குது. நல்லா பிடிச்சதை எடுத்துக்கிடலாம்.
ரைட் ஓகே, பிடிச்ச ட்ரெஸ் நம்மளே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம்.
எப்படி நல்லா காட்டுறாங்களா மேடம்லாம்?
ஆமாம், எல்லாமே க்ளீனாக இல்லை. இந்த விரிச்சு போட்டு காட்டுங்க.
இல்லை முடியாதுங்கிறாங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம்.
அப்படிலாம் சொல்லியிருக்கேன், நாங்கள் பார்த்துக்கிறோம். சரியா? அதெல்லாம் இல்லைங்க, எவ்வளோ காட்ட சொன்னாலும் காட்டுறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
பரவாயில்ல, அந்த மாதிரி பொறுமையாக பண்ணுறாங்களா?
பொறுமையாக எல்லாம் எல்லாம் எடுத்து போடுறாங்க.
சரி ஓகே, சூப்பர் சார், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தலை தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தலை தீபாவளியா?
ஆமா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பர்ச்சேஸ் கார்த்திகா சில்க்ஸ் தலை தீபாவளிங்க. ஓகே, உங்க தலை தீபாவளிக்கு நீங்க எப்படி இருந்துச்சு? உங்க பழைய நினைவை கொண்டு வந்துருவோம். தலை தீபாவளி எப்படி கொண்டாடினீங்க நீங்க?
அது அங்கே கோயில்பேட்டிலேயே கொண்டாடினேன்.
எத்தனை வருஷம் முன்னாடி கொண்டு வந்த ஞாபகம் இருக்கு? சரி ரைட் ஓகே, சூப்பர் சார். தலை தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்ன உடனே பழசு ஞாபகம் வந்துருச்சு அண்ணனுக்கு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடித்த நடிகர்? உங்களுக்கு பிடித்த நடிகர்?
Sivaji Ganesan.
Sivaji sir. Right okay. அக்கா, உங்களுக்கு பிடித்த நடிகர்?
எங்களுக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும்.
எம்ஜிஆர் தான் என்னைக்கு எங்களுக்கு பிடிக்கும்பா. உங்களுக்கு பிடிச்ச நடிகர்மா?
அஜித்.
அஜித் சார். உங்களுக்கு?
விஜய்.
விஜய். ஏங்க ஒரே வீடு தானே?
ஆமாம்,
அவங்க தளபதி ரசிகர், நீங்க தலை ரசிகரா? ஓ, அவங்க தான் தளபதி ரசிகரா, நீங்க தலை ரசிகரா?
அஜித்து விஜய்.
நீங்க தளபதி, அண்ணன் தளபதி, தங்கச்சி நீங்க தான் அக்காவா?
தலை. அக்கா.
ரைட் ஓகே. அக்கா வந்து என்ன ரசிகர்?
தலை. அஜித்.
அஜித் ரசிகர். தம்பி தளபதி ரசிகர்.
விஜய்.
கரெக்டா இருந்துச்சா? பிரச்சனை முடிஞ்சு. ரைட் ஓகே, உங்களுக்கு எல்லாருக்காகவும் ஃபேமிலியா ஒரு பாட்டு கொடுக்கலாம். என்ன பாட்டு கொடுக்கலாம்? யார் யார் பொறுப்பு? தீலா கார்த்திகா சில்க்ஸ் வரவங்களும் அக்கா அப்படி திரும்புங்க அக்கா.
உனக்கு தெரியாது.
அவங்க இல்ல பரவாயில்ல, அப்படி திரும்புங்க. ரைட் ஓகே, ரைட் என்ன பாட்டு கொடுக்கலாங்க?
என்ன பாட்டு வேணுமோ சொல்லு.
எனக்கு தெரியாது.
இவங்களுடைய பாச பந்தத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நேரத்துல கேட்டுடலாம். உங்களுக்கு என்ன பாட்டு கொடுக்கலாமா?
எனக்கு இந்த ஆள் மாட்டல்.
ஆளுமா டோலுமா போடணுமா? போடலாமா? விட்டு கொடுத்துடலாமா தம்பி? ரைட் ஓகே, அக்கா விருப்பம் என்னவோ அதான். என்ன காரணம், சுடிதார் எடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான பாடல் வருது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆளுமா டோலுமா சும்மா தெரிக்கிற மாதிரி பாட்டு, கண்ணு முன்னாடி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க பாட்டு.